இதா மாத்த இப்னு ஆதம், ஆதமுடைய மகன் மரணித்து விட்டால், நீங்க மரணிச்சிட்டால், நான் மரணிச்சால், இன்கத்த அமலுஹு இல்லா மின் சலாஸ், அவருடைய அமல்கள் எல்லாமே அதாவது அவரோட மரணித்ததோட அமல்கள் துண்டிக்கப்பட்டுரும். அவருக்கு அதுக்கு பிறகு அமல் செய்ய முடியாது. ஆனால் மூன்று விடயங்களை தவிர. அதுல ஒன்று என்ன சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இல்முன் யுன்தஃபா பி, அவர் கற்ற கரிவு, பயனுள்ள கல்வி, அந்த கல்வியினால மக்களுக்கு பயனுள்ளவராக இருந்தார். இப்ப நீங்க ஒரு மனிதருக்கு ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்குறீங்க, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை சொல்றீங்க என்றால் நீங்க மரணிச்சாலும் அவர் அமல் செய்வதன் மூலமாக கபருக்குள்ள வந்துட்டீங்க. ரெண்டாவது சதகா ஜாரியா, நம்ம விட்டு போற சதகா ஜாரியா. கோடி லட்சம் நம்மகிட்ட இல்லைன்னு நினைக்க கூடாது. சில பொழுது என்கிட்ட கோடி கணக்கில் லட்சக்கணக்கில் காசு இல்லை அப்படின்னு நினைப்போம். நீங்க ஒரு பிள்ளைய சாலியான பிள்ளையா விட்டுட்டு போறது இருக்குதானே, அது நீங்க கோடான கோடி சதகா ஜாரியா செய்யறதை விட சிறந்தது. அந்த பிள்ளை நீங்க சாலியான பிள்ளைய விட்டுட்டு போனீங்கன்னா சதகா ஜாரியாவா விட்டுட்டு போறீங்க, சாலியான பிள்ளையா விட்டுட்டு போறீங்க. மூணாவது சொன்னாங்க வலதுன் சாலிஹது உலகு, வலதுன் சாலிஹது உலகு, தந்தைக்காக பிரார்த்திக்கக்கூடிய, தாய் தந்தையர்களுக்காக பெற்றோர்களுக்காக பிரார்த்திக்கக்கூடிய சாலியான குழந்தைன்னு சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.